நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல கடந்த 2 தினம் 3 தினங்களாக பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை சோதனைன்றது விறுவிறுப்பாக நடைபெற்றது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தலைமை அலுவலகம், டாஸ்மார்க்கின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுச்சு. அதன் தொடர்பாக சில மதுபான ஆலைகள் திமுகவுக்கு நெருங்கிய வட்டாரத்துல தான் அந்த சோதனைன்றது தொடங்கப்பட்டுச்சு. இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல, ஆக்சுவலா இது வந்து முத முதல்ல ஆரம்பிச்சது 6ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 6ஆம் தேதி வந்த உடனே அன்னைக்கு நான் ரியல் ஒன்லயே ஏதோ ஒரு பேசுறப்ப அன்னைக்கு ரொம்ப விவரங்கள் குறைவாக இருந்தது. காலையில பாத்தீங்கன்னா கரூர்ல அவருக்கு நெருக்கமான சில நண்பர்கள், அந்த கரூர் கேங்குடைய உறுப்பினர்கள் என்று சொல்லப்பட்ட சக்தி மெஸ், முருகன் மெஸ் மற்றும் ஒரு இது கான்ட்ராக்டர் வீட்டுல இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11:30 மணி வாக்குல தமிழக அரசின் tasmac தலைமையகத்தில் ரெய்டு அப்படின்னு வந்துச்சு. மத்தியானம் 2 மணிக்கு மேல ஜெகத் ரட்சகன் அலுவலகம் அப்படின்னு ஒண்ணு ஆட் ஆச்சு. இது எல்லாத்துக்கும் பின்னணி என்ன? ஏன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அமலாக்கத்துறை அல்லது இடின்னு சொன்னால் அவங்க யாரு மேலேயும் புதுசா எஃப்ஐஆர் போட்டு கேஸ் ஆரம்பிக்க முடியாது. அதாவது அவங்களுக்கு எஃப்ஐஆர் போடுற உரிமை கிடையாது. ஏற்கனவே சில சட்டத்திற்கு புறம்பான காரியம் செய்து உள்ளூர் போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு அவங்க பேர்ல ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஒரு 80 இருக்கு, 80 விதமான குற்றங்கள், அதுல இருந்து சம்பாதிச்ச பணத்தை வெளியில பண்ண நகர்த்தி இருந்தாதான் ரெய்டு போட முடியும். ஸோ இப்ப இது வந்து டாஸ்மாக்காக வந்தாங்களா, இல்ல ஏற்கனவே அவர் பேர்ல அதிமுக பீரியட்ல மினிஸ்டரா இருந்தப்ப 25,000 பேர்கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு அந்த வழக்கு நடக்குதாங்கிற குழப்பம் இருந்தது. அதுக்கப்புறமாக நீங்க சொன்ன மாதிரி tasmac அலுவலகத்தை தொடர்ந்து tasmac இன்னைக்கு 50,000 கோடிக்கு விற்கிறாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதுல 40,000 கோடிக்கு 4 4 கம்பெனி எல்லாமே திமுகவின் தலைவர்களுடைய குடும்பங்கள். உங்களுக்கு தெரியணும்னா ஜெகத் ரட்சகன், TR Balu, அப்புறம் வாசுதேவன் ஒருத்தர் இருக்கார் கால்ஸ்ன்னு, அதுக்கப்புறம் எஸ்என்ஜே. எஸ்என்ஜே தான் மிக அதிகமாக கிட்டத்தட்ட 3 பாட்டில் வித்தா ஒரு பாட்டில் எஸ்என்ஜே தான் விற்கும். இதுல பாத்தீங்கன்னா இவருடைய டிஷர்ட்ல IPL-க்கு வந்தப்ப நம்ம உதயநிதி சார் வந்து எஸ்என்ஜே உடைய லோகோவை வச்சிருந்தார். ஸோ ஒரு சாராய கடலால விளம்பரம் பண்ற லெவல்ல அவர் இருந்தார். ஸோ இப்ப இந்த எஸ்என்ஜே தான் கிட்டத்தட்ட 1/3 ஆஃப் the மொத்தமே விற்கிறாங்க. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு கருணாநிதி அவர்கள் கதை எழுதி படம் எடுத்தா ஓடாதுன்னு 2 பேருக்கு நல்லா தெரியும். யாரு? ஒண்ணு சன் பிக்சர்ஸ்க்கு தெரியும், கலாநிதி மாறனுக்கு, இன்னொன்னு ரெட் ஜெயண்ட் ஓனருக்கு தெரியும். ஆனா கருணாநிதி கதையை வச்சு படம் எடுத்தா சாராய லைசன்ஸ் கிடைக்கும்னு தெரிஞ்சு நஷ்டப்பட்டுக்கிட்டு எடுத்தவர் தான் SN Jayamurugan. ஒளியின் ஓசை, இளைஞன், இந்த 2 படத்துல ஏதோ சில படங்கள் அவர் இது பண்ணது. 2001-6 காலகட்டத்துல தமிழக கம்பெனிகளுக்கு லைசன்ஸ் முத முதல்ல மிடாஸ்ன்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுடைய நெருங்கிய தோழி சசிகலா குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா 2006-11 காலகட்டத்துல கருணாநிதி ஆட்சி வந்த உடனே அங்க மத்தியிலையும் அவங்க ஆட்சி, அதாவது ராகுல் காந்தியுடைய அம்மா சோனியா காந்தி வழிகாட்ட மன்மோகன் சிங் ஆட்சி, கோபாலகரம் கை நீட்டினால் டெல்லி ஆடும் அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த பீரியட்ல அவங்க எக்கச்சக்க லைசன்ஸ் கொடுத்தாங்க. எஸ்என்ஜி அப்பதான் ஆரம்பிக்கப்பட்டது, எல்ஐ டிஸ்டிலரிஸ் அப்பதான் ஆரம்பிக்கப்பட்டது, கல் டிஸ்டிலரிஸ். இதை தாண்டி நீங்க ஸ்ரீபெரும்புதூர் போற வழியில எம்பி டிஸ்டிலரிஸ்னு வரும். அந்த டிஸ்டிலரி கேரளாவின் முன்னாள் முதலமைச்சர் வயலார் ரவியுடைய குடும்பத்தை சேர்ந்தது. அவங்களால நடத்த முடியலன்னு வித்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேயே மிகப்பெரிய சாராய அதிபர்னு சொன்னால் விஜய் மல்லையா இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கார். அவருடைய நிறுவனத்தோடு டைஅப் வச்சுக்கிட்டு சத்தியம் டிவிக்காரங்க நடத்திட்டு இருந்தது பாலாஜி டிஸ்டிலரிஸ்ன்னு சொல்லிட்டு பூந்தமல்லி, அவங்களும் நடத்த முடியலன்ட்டு இவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப மிடாசை கூட சசிகலா குடும்பம் லீஸுக்கு திருப்பி திமுக காரங்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சோ இப்ப எங்க பிரச்சனை வருது? இன்னைக்கு நீங்க எனக்கு tasmac போய் பழக்கம் இல்லை, நண்பர்களை பத்தி தெரியாது. ஆனால் டாஸ்மாக்ல ஓகே, நம்ம பிரச்சனைக்கு வந்ததே பத்திரிகையில வந்ததே சொன்னோம்னா 2022ல உங்களுக்கு இதுல கள்ளச்சாராயம் இதுல உங்களுக்கு மரக்காணத்துல 22 பேர் செத்து போனாங்க. அதுக்கு அடுத்தது 23ல கள்ளக்குறிச்சியில 68 பேர் செத்து போனாங்க. இந்த நேரத்துல திரு ஸ்டாலின் அவர்களே ஒண்ணு சொன்னார், என்னன்னா tasmac பாட்டில் tasmac சீலோட இருக்கிறதுல கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறதுன்னாங்க. இன்னொன்னு, tasmac கடையில் வாங்கிய சாராய பாட்டில குடிச்சு 2 பேர் மயிலாடுதுறையில் இறந்தார்கள், அதுல சைனைடு கலக்கப்பட்டிருந்தது அப்படின்னாங்க. திரு திருமாவளவனும் tasmac சீலோட tasmac முத்திரையோட உங்களுக்கு இது தனியார் சரக்கு விற்கப்படுகிறது. சோ இதுதான் இங்க இருக்கிற டிப் ஆஃப். இப்போ எவ்வளவு பாட்டில் ஒரு நாளைக்கு விக்குது, இது நான் சொல்லலைங்க, தமிழக அரசு.
ம்.
அதாவது இன்னைக்கும் ஊட்டியில கொடைக்கானல்ல எல்லாம் பாட்டில திருப்பி கொடுத்தா 10 ரூபா கொடுக்கணும். ஏன்னா அங்க பாட்டில கீழே போட்டீங்கன்னா மிருகங்கள் காலில் உடஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு காட்டு பகுதியில போயிடுதுங்கிறதுனால ஊட்டி கொடைக்கானல்ல மாத்திரம் இன்னைக்கும் நீங்க பாட்டில கொண்டு போய் கொடுத்தா 10 ரூபா அடுத்த தடவை குறைச்சிப்பாங்க. அந்த ஸ்கீமை tamilnadu ஃபுல்லா கொண்டு வரணும்னு கேட்டப்போ இல்ல ரொம்ப அதிகமான அளவுல பாட்டில் புழங்குது கஷ்டம் அப்படின்னாங்க.
ம்.
எவ்வளோன்னு கேட்டா கடைசியாக அபிடவிட்ல ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் டாஸ்மாக்ல விற்கப்படுதுன்னாங்க. ஆனால் குடிகாரர்கள், ஐயோ தப்பு, திராவிடியார் டிக்ஷனரியில மதுப்பிரியர்கள் எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுலன்னு பார்த்தால் ரஃப்லி 1.8 கோடி பேர் ஆல்மோஸ்ட் தினசரி குடிக்காம இருக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க.
மது. ம்.
அப்ப 70 லட்சம் தான் கணக்குல வருது. கிட்டத்தட்ட 1.5ல இருந்து 1,80,00,000 பாட்டில் ஒரு நாளைக்கு விற்கிது. அப்ப இது எந்த கணக்குக்கு போகுது? இங்கதான் இங்க பிரச்சனை முதல்ல ஆரம்பிக்குது. சோ கணக்குல காட்டுறது 70 லட்சம் பாட்டில், விற்கிறது 1.5 லட்சம் கோடிக்கு மேல. இதுதான் அதே சாராய நிறுவனங்கள் யாருது?
ம்.
எல்லாமே திமுகவின் மிக நெருக்கமான தலைவர்களுக்கு சொந்தமானவை, அவங்கள்ட்ட இருந்து வருது. இன்னும் சொல்ல போனா இது மாத்திரம் இல்ல, அங்க நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் உள்ள டெண்டர் அத்தனையும் திரு செந்தில் பாலாஜி வந்து அவங்க கரூர் கேங்குன்னு அவங்க கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நீங்க இது நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, tasmacல பாட்டில வாங்கினவங்கல்ல மிடில் கிளாஸ்ல இருக்கிற 90 பேர் வீட்டுல போய் குடிக்க முடியாது. வீட்டுல போனா பொண்டாட்டி சண்டை போடுவாங்க. அதனால அங்கேயே உட்கார்ந்து குடிக்கிறதுக்கு பார் வசதி தேவை. தமிழ்நாட்டுல 4800ல இருந்து 5000 கடைகள் இருக்கிறது. ஆனால் ஒரிஜினல் பர்மிட்டோட சாராய பார் நடக்கிறது 1000த்துல தான். மீதி 3800ல சரியான லைசன்ஸ் கிடையாது, இல்ல காலாவதி ஆயிட்டு போலியான எக்ஸ்பயர்ட் லைசன்ஸை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இதுலயும் நீங்க RTIல போட்டு தகவல் எடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே யார் யாரோ பெங்களூர்ல இருக்கிறவங்க இதுல பெரம்பலூர்ல எடுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கு, முழு அட்ரஸ் இல்ல, இந்த மாதிரி எல்லாம் இது எல்லாமே கரூர் கேங்குடைய பினாமிகள் நடத்துறது. இது எல்லாத்தையும் இதுக்கு அடுத்தது இதுல இருந்து, அதாவது ஃபேக்டரியில இருந்து tasmac கொடவுனுக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டியது சப்ளையருடைய வேலை. ஆனால் tasmac godown ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட், மொத்தம் 43 கொடவுன் என்னமோ இருக்கு, 39 டிஸ்ட்ரிக்ட். அங்க இருந்து ஒரு ஒரு ஊர்லயும் இருக்கிற கடை, இப்ப மெட்ராஸ்ல 60-80 கடை இருக்குன்னா அந்த லாரி, இப்ப இதெல்லாம் மெட்ராஸ்ல இருக்கிற கம்பெனிக்காரன் மெட்ராஸ் லாரி எடுத்துக்கலாம், சேலத்துல இருக்கிறவங்க சேலம் லாரி எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே லாரி சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய பினாமி நிறுவனத்தை வச்சுக்கிட்டு அந்த கட்டுப்பாடும் கரூர் கேங் கிட்ட இருக்கு. சோ இது எல்லாத்தையும் எப்படி இடி உள்ள வந்தாங்க, இதுதான் முதல் கேள்வி. நான் முன்னாடியே சொன்னேன், பிரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும். 2016ல இருந்து 2025 நம்ம இப்ப இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை DVAC, department of vigilance and anti 41 FIR போட்டிருக்காங்க. இதுல 2016ல இருந்து 21 அதிமுக ஆட்சி காலத்துல 34, திமுக வந்தப்புறம் 7 போட்டிருக்காங்க. இந்த 7 திமுக ஆட்சியில போட்டதுல ஒரு முக்கியமான ஒரே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிறதுக்கு சொன்னால் 2021 அக்டோபர் மாசம் விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற ஒரு tasmac கடையை போய் ரெய்டு பண்ணி பார்த்தால் அங்க கணக்கில் இல்லாமல் 47,000 ரூபாய் கேஷ் இருந்திருக்கு. அதை தவிர கணக்கில் வராத உங்களுக்கு பாட்டில், பாட்டில்களுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 6.75 லட்சம் ரூபாய். இன்னைக்கு ஒரு கடையில ஒரு நாள் 2 நாளைக்கு மேல ஸ்டாக் வைக்க முடியாதுங்க. வரது புதுசு வந்துகிட்டே இருக்கும், பழசு பாட்டில் வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கும். அப்ப ஒரு விழுப்புரம் கிட்ட இருக்கிற ஒரு கடையில 7 லட்சம் ரூபாய்க்கு அன்அக்கவுண்டட் tasmac சீலோட அவங்க இதுல வந்திருக்குன்னு சொன்னால் இது அத்தனையும் தமிழகத்தின் அமைச்சர் மதுவிலக்குத்துறைன்னு சொல்லி சாராய அமைச்சருக்கு தெரியாம நடக்க முடியாது. அவர்கிட்ட இருந்து மாதா மாதம் 200லிருந்து 300 ஸ்வீட் பாக்ஸுகள் முதல் குடும்பத்திற்கு செல்வதாக கூறப்படுகிறது. சோ ஆனா அங்க சம்பாதிக்கப்படுறது எவ்வளவு? இப்ப நம்ம கணக்கு போட்டா 70 லட்சம் பாட்டிலுக்கு 48,000 கோடின்னு போட்டீங்கன்னா 4,000 கோடி மாசத்துக்கு. அப்போ மீதம் 1 கோடி, டபுளா வச்சுக்கிட்டா இன்னொரு 48,000ல இருந்து 70,000 கோடி ஒரு வருஷத்துக்கு. 4 வருஷம் முடிய போகுது. கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடிக்கு மேல அன்அக்கவுண்டட் மணி இதுல வந்துருக்கு. இதை தவிர 10 ரூபா 20 ரூபா 10 ரூபா பாலாஜின்னு சொன்னாங்க, இன்னொன்னு அதுக்கப்புறம் 20 ரூபா வரைக்கும் இப்ப எக்ஸ்ட்ரா போடுறான்றாங்க.
இதுல அந்த ஒரு விழுப்புரத்துல இருந்த அந்த ஒரு அக்டோபர் 2021 ஒரு கடையில 6 லட்சம் ரூபாய்க்கு அன்அக்கவுண்டட்னா 4000 கடைக்கு எவ்வளவுன்னு கணக்கு போட்டிருக்காங்க. அது 2 நாள் ஸ்டாக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 200 நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு 200 முறை மாறி இருக்குன்னா எவ்வளவு ஸ்டாக்குன்னு போட்டிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கில் வராத பில்லிங் செய்யப்படுகிறது. இது அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை அந்த தலைவர்களுக்கு நேரடியா, அதாவது சாராய கம்பெனில. இன்னொன்னு, இதெல்லாம் நீங்க சும்மா அடிச்சு விடுறீங்க அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இப்ப சாராய கம்பெனி நடக்குது, நம்ம ஜெகத் ரட்சகன் ஐயா நடத்துறாரு, எலைட் டிஸ்டிலரிஸ் இல்லாட்டி அக்கார்ட் ப்ரூவரிஸ்ன்னு சொல்லிட்டு. அங்க 2023க்கு முன்னாடி அவர் ஒரு மாசத்துக்கு இத்தனை கேஸ் கொடுத்தாரு. அப்ப கரண்ட் யூஸ் எவ்வளவு பண்ணார், இப்ப கரண்ட் எவ்வளவு யூஸ் பண்றார், அவர் ஆல்கஹால் எவ்வளவு வாங்கியிருக்கார், இதையெல்லாம் ரொம்ப எளிதா கணக்கு பண்ணலாம். ஏன்னால் இதுக்கெல்லாம் கலால் வரி இருக்கிறதுனால தமிழக அரசின் அதிகாரி அந்த அந்த ஃபேக்டரியிலேயே இருப்பாங்க. தேவைப்பட்டால் மாசத்துக்கு ஒரு தடவை மேலதிகாரிகள் போய் செக் பண்ணணும். ஏன்னா அவ்வளவு தூரம் அங்க நடக்கிற விஷயங்கள் இருக்கு. எனவே எல்லா வெறும் கரண்ட் பில்லு கணக்கு எடுத்தா அவங்க ஒரு இதுல இருந்து 50,000 கேஸ் நான் அனுப்புறேன்னு சொன்னாங்கன்னா 1.5 லட்சம் கேஸ் ஒரு ஒரு ப்ரூவரியில இருந்தும் போகுதுங்கிறது ரொம்ப தெளிவா எடுக்கலாம். இது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா எடுத்துட்டாங்க. இடி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க திரு டெல்லியில திரு இது நம்ம கேஜ்ரிவால் அரசாங்கம் 2000 கோடிக்கு ஊழல் பண்ணியிருக்குன்னு சிஏஜி அறிக்கை சொல்லியிருக்கு. தமிழகத்தின் சிஏஜி அறிக்கையும் எண்ட் டு எண்ட் டிராக்கிங் இல்லை. இப்ப உதாரணமா இப்ப QR கோடு போட்டாச்சு ஒரு கேஸ்ல இல்ல ஒரு ஒரு பாட்டில்லன்னா அதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இது எந்த ஃபேக்டரியில இருந்து வந்தது, எந்த கொடவுனுக்கு போயிட்டு எந்த கடைக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் தமிழகத்துல இருக்கிற சாஃப்ட்வேர்ல, ஆந்திரால இருக்கு, கேரளால இருக்கு, தமிழக சாஃப்ட்வேர்ல end to end tracking fix பண்ணப்படவில்லை. இவையெல்லாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. 300 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சென்னை உயர்நீதிமன்றம் tasmac வியாபாரம் முழுக்க டிஜிட்டலைஸ் பண்ணும், எந்த சரக்கு எந்த ஃபேக்டரியில உருவாக்கப்பட்டு எங்க விற்கப்பட்டது அப்படிங்கிறத ட்ராக் பண்ற மாதிரி சாஃப்ட்வேர் வேணும்னு 56 முறை டைரக்ஷன் கொடுத்திருக்கு. ஆனால் இந்த மார்ச் மாசத்துல இருந்து QR கோடு வருதுன்னாங்க, இன்னும் அது முழுமையாக வரல. ஜனவரி மாதம் tasmac ஊழியர்கள் சங்கம் சார்பாக போடப்பட்ட வழக்குல அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க, அது தடுக்கணும்னு போட்ட வழக்குல என்னுடைய நண்பரான பீட்டாக்கு எதிர்த்தாப்ப வழக்கு போடுறதுனால அவர் அனிமல் முரளிம்பாங்க, அவர் இணைந்து கொண்டார். அந்த கேஸ் எடுத்து பார்த்தா அன்னைக்கு வந்திருந்த சில QR code scan பண்ணா ஒழுங்கா ஸ்கேன் ஆல, இல்ல ஸ்கேன் பண்றப்ப அந்த 10 ரூபா 20 ரூபா சேர்த்தே வருது அப்படின்றாங்க. சோ இவ்வளவு முறைகேடுகள் கிட்டத்தட்ட ஆண்டிற்கு 75,000ல இருந்து 1 லட்சம் கோடி ஒரு tasmac இதுல மாத்திரம் நடக்குதுன்னா 4 வருஷத்துல 3ல இருந்து 4 லட்சம் கோடிக்கு மேல நடந்திருக்கலாம் அப்படிங்கிற. அப்கோர்ஸ் நடுவுல ஒரு 458 நாள் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள இருந்தார். ஆனாலும் அந்த நேரத்திலும் ஓரளவுக்கு இந்த டூப்ளிகேட் சரக்கு விற்கிறதுல எல்லாம் குறையல, அந்த 10 ரூபா வசூல் போன்றவை நடந்திருக்காது.
ம்.
அப்ப முத்துசாமி இருந்த பொழுது ஸ்வீட் பாக்ஸ் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனாலதான் இவர் வெளியில வந்த இரண்டாவது நாளுக்கே இவருக்கு திருப்பி அதே துறை கொடுத்து அவர் வரும் வரை திரு உதயநிதி ஐஏஎஸ் சார் அவர்களை துணை முதல்வர்னு சொல்லல.
ம்.
சோ இதை தாண்டி இபில டெண்டர் விட்டு பண்றது. நேற்றோ முந்தானத்திக்கோ பாத்தீங்கன்னா இதுக்கு வந்ததுன்னா சம்மர் வந்ததுன்னா கரண்ட் கட்டு வந்துடும்.
ம்.
எல்லார் வீட்லயும் இப்ப 24 மணி நேரமும் ஃபேன் ஓடும். ஈவினிங் நைட் மத்தியானம் படுக்கிறப்ப ஏசி போடுவாங்க. வீட்டுல நைட்ல மிடில் கிளாஸ்ல கூட ஏசி போடுவாங்க. ஸோ கரண்ட் டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும். இந்த கரண்ட்டை தனியார்கிட்ட இருந்து வாங்குவாங்க. அப்படி இன்னைக்கு சோலார்ல வாங்குனீங்கன்னா 3,000 ரூபாய், விண்மில்ல வாங்குனீங்கன்னா 5 ரூபா, கரியில வாங்கினா 4 ரூபா. ஆனால் டிமாண்ட் அதிகமா இருக்கிறப்ப பீக் அவர் ட்ரேடிங்னு சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு உங்களுக்கு 3 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த 20 ரூபாய்க்கு இவங்க வாங்குனாங்கன்னா இவங்களுக்கு கைக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சோ இது மாதிரி நடக்குது.
ம்.
இதை தாண்டி நிலக்கரி இம்போர்ட் மலேசியால இருந்து பண்றாங்க. அதுல இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாடி 6000 கிலோ கேலரி எரித்திறன், ஒரு கரியை எரிச்சா எவ்வளவு இது கரியுடைய திறன், அனல் தரும் திறன் இருக்குன்னா 6000 கிலோ கேலரி வைப்பாங்க. ஐ மீன் இதுன்னு இப்போ அத நான் 5300 குறைச்சு 3 வருஷத்துக்கு டெண்டர் போடுறாங்க. அதாவது இவர்கள் ஆட்சியை தாண்டி அடுத்த ஆட்சிக்கு கூட இப்பவுமே இவர்கள் தங்கள் கைக்கு பலம் சேர்க்கும் விதத்துல பண்றாங்க. இதுக்கு அடுத்தது டிரான்ஸ்பார்மர் ஊழல்.
ம்.
ஒரு பர்டிகுலர் டிரான்ஸ்பார்மர் ஒரு பேஜுக்கு 45 kVA தமிழ்நாட்டுல டெண்டர் போடுறாங்க. 36 கம்பெனி போடுது. 36 கம்பெனியுமே உங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி ஒரே ரேட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இங்க 36 கம்பெனி 75,000 ரூபாய்க்கு வித்தான்னு வச்சுக்கோங்க. அதே 45 kVA ராஜஸ்தான்ல அதே மாதம் 45,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம்.
45,000 ரூபாய் பொருளை இங்க 75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ம்.
இது அத்தனையும் ஆதாரத்தோடு நண்பர் அறப்போர் ஜெயராமன் கொடுத்திருக்காரு. ஆனால் இதற்கு பேர்ல இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போர்ல அவர் வழக்குக்கு போயிட்டு இருக்காரு. சோ இது மாதிரி செந்தில் பாலா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் மீட்டர் வாங்குறதுல ஊழல் நடக்குதுன்னு சொல்லி அந்த டெண்டரையே இப்ப கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஆனால் மத்திய அரசு திட்ட ரூல்ஸ் படி மிக வேகமாக டிஜிட்டல் மீட்டர் போடணும். அதுக்கு இப்ப டெண்டர்கள் இந்த மாசம் திறக்க இருக்காங்க. சோ இது மாதிரி ஒவ்வொரு திரையிலும் செந்தில் பாலாஜி எங்கெல்லாம் இருக்காரோ அவர் சர்க்காரியா கமிஷன்ல ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்தார்கள், கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதாவது டெண்டர் போடுறப்பமே அவங்களுக்கு வேணுங்கிற ஆள் மாத்திரமே கலந்துக்கிறாம செட் பண்ணிடுவாங்க. இன்னொன்னு, சென்ற ஆட்சியிலேயே உங்களுக்கு எல்லா டெண்டர்களும் டிஜிட்டல் முறையில் ஆன்லைன்ல தான் பண்ணணும்னு வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கும் tasmac துறையில டப்பா வச்சு நீங்க போட்டா தான் அதுக்கப்புறம் டெண்டர் குவாலிபிகேஷன் போட்டு வேண்டாத ஆளுங்களை கலந்துக்க முடியாம பண்றாங்க. இது அத்தனையும் கடந்த ஒரு வருடமாக, அதாவது இடிக்கு என்ன சொல்லிட்டாங்க மத்திய அரசு, உங்களுக்கு இது டெல்லி எலெக்ஷன் முடியிற வரைக்கும் இப்ப நம்ம ஏதாவது பண்ணோம்னா பழி வாங்குறாங்க எதிர்கட்சி, இவங்க பண்ற ஊழலை பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருமே நம்ம இவரு நம்ம பிடிஆர் உடைய இதுல துறைக்கு யாரும் ரெய்டுக்கு போல, எதுவும் சொல்லல. தப்பு பண்ணியிருந்தாதான் உப்ப தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும். அதனால இவங்க என்ன பண்ணாங்க, அத்தனை டேட்டாவையும் எடுத்திருப்பாங்க. நீங்க திரு ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து உயரதிகாரியாக ஓய்வு பெற்ற பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தியை கேட்டீங்கன்னா சொல்லுவார், நாங்க ஒரு இடத்துக்கு ரெய்டுக்கு போறதுக்கு முன்னாடி மிக அதிகமாக டேட்டாவை எடுத்துட்டு எங்க போய் ரெய்டு பண்ணா எங்களுக்கு அப்படி கொத்தா மாட்டணும், அப்படி கையில புடிச்சு கழுத்தை புடிச்சு எடுத்துட்டு வர மாதிரி எடுக்கணும். அப்படி கேஷை புடிச்சாதான் எங்களுக்கு ரெய்டுக்கு மதிப்பு. சும்மா வானோ யாரோட ஆபீஸ்லயோ யாரோ சொன்னாங்கன்னு போக மாட்டோம் நாங்க. சோ இந்த முறை அத்தனையும் எடுத்துட்டு எண்ட் டு எண்ட் டிராக்கிங், எவ்வளவு சப்ளை வந்திருக்கு, இப்ப ஒரு தினம் தினம் அந்தந்த புரூவரியில இருந்து வரும், மிடாசா இருக்கட்டும், எலைட்டா இருக்கட்டும், எஸ்என்ஜே மதுராந்தகம், இதுல இருந்து இத்தனை பாட்டில் வந்துச்சு, எத்தனை குடோனுக்கு போச்சு, எந்தெந்த tasmac கடைக்கு, இந்த கம்ப்ளீட். ஏன்னா ஜிஎஸ்டி உடைய மதிப்பே என்னன்னா, உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்த முதல் மாதம் வந்த கலெக்ஷன் 65,000 கோடி, இன்னைக்கு 1,85,000 கோடி ஆயிடுச்சு. ஏன்னு சொன்னால் வெறும் இன்ஃபிளேஷன் மாத்திரம் வச்சு போட்டீங்கன்னா அது 1 லட்சம் கோடி தான் ஆகும். ஆனால் வளர்ச்சி ஒரு பக்கம், ரெண்டாவது பில்லு போடுறப்ப பில்லு போடாம ஏமாத்தி தனியார்கள் சுருட்டினது, இதையெல்லாம் லீக்கேஜ் தடுக்கிறது. அதனால இந்த டிராக்கிங்கே இல்லாம எந்த சாராய ஆலை, திமுகவின் எந்த தலைவர் SNJ முருகனா, TR பாலுவா, இவரா அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ராக் பண்றது, அது கூட டீடைல்ஸை கேட்டு இடி லெட்டர் எழுதியிருக்காங்க, சிஏஜி இதை சொல்லி இருக்கு. எனவே கிட்டத்தட்ட 1 லட்சத்துல இருந்து 3 லட்சம் கோடிக்கு ஊழல். இதை நம்ம 2G விட அதிகம். இது எல்லாம் அடுத்த சில நாட்கள்ல இருக்கு. இன்னும் ஒரு தகவல் சொல்லணும்னா, மத்திய amitshah அவர்கள் ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ள மேலும் 2 அமைச்சர்கள், மிக முக்கியமான அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், பொன்முடி அவர்கள் மீதும் வழக்குகள் முடிந்து சிறையை நோக்கி தள்ளக்கூடும்னு சொல்றாங்க.